மிக்க நன்றி நாரதரே. மார்க்கண்டேயன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாலும் வைத்தீர், நான் நிம்மதியாக சோமபானம் அருந்த முடிகிறது.
It's all right. எப்படியோ நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.
எப்படியா சந்தோஷமா இருக்க விடுவேன்?
மார்க்கண்டேயனா, நீ ஏனப்பா மறுபடியும் இங்கு வந்தாய்?
நல்ல கதையா இருக்கே. யோ, என்ன நினைச்சீங்க? எல்லாரும் சேர்ந்து ஒரு பொம்பளை உடம்புல கொண்டு போய் விட்டீங்க.
நீதானே பூலோகம் திரும்ப வேண்டும் என்று கூறினாய்.
ஏயா அதுக்காக இப்படியா? இவருக்கு காதெல்லாம் என்னன்னு தெரியாது, கட்ட பிரம்மச்சாரி பாவம் ஒத்துக்கிறேன். உனக்குமா தெரியாது? இங்கதான் ஆளுக்காள் செட்டப்பே வச்சிருக்கீங்களே.
அதற்கென்ன வந்தது இப்பொழுது? நீ கூற வந்த விஷயத்தை கூறு.
ஆமா, இந்த கோபத்துக்கு ஒண்ணும் குறைச்சலே இல்லையே. ஏயா எனக்கு பொம்பளை உடம்பு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பொம்பளை பொம்பளை எப்படியா லவ் பண்ண முடியும்? பாரு, உங்க ஊர்ல என்ன சிஸ்டம் எனக்கு தெரியாது. ஆனா பூலோகத்துல ஆம்பளை தான் பொம்பளைய காதலிக்கணும், அதுதான் கம்பல்சரி. முடிஞ்சா எனக்கு ஆம்பளை உடம்பு கொடுங்க.
இல்லை என்றால்
இருக்கவே இருக்கு விசாரணை கமிஷன். ஏங்க இந்த சிவபெருமான் ஊர்ல தானே இருக்காரு.
நில் மார்க்கண்டேயா, மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கொடு. இன்று மாலை வரை பொறுத்தது உனக்கு கண்டிப்பாக ஏதாவது உபாயம் செய்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பா சொல்லிட்டேன், எனக்கு ஆம்பளை உடம்பு தான் வேணும்.
பார்ப்போம் பார்ப்போம்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த மார்க்கண்டேயனை நினைத்தால் எனக்கு இரவெல்லாம் உறக்கமே வரமாட்டேன் என்கிறது. இவனை எவ்வாறு இங்கிருந்து பூலோகத்திற்கு அனுப்புவது? தவிக்கிறேன் நான், வழி ஒன்றும் தெரியவில்லை. நாரதரே, இப்படி செய்தால் என்ன? ஆக்கும் கடவுளான பிரம்மாவிடம் சென்று நமது நிலைமையை நன்றாக விளக்கி ஒரு புதிய உடலை படைக்கச் சொல்வோம். அந்த புதிய உடலில் மார்க்கண்டேயன் உயிரை புகுத்தி அந்த உடலை பூலோகத்திற்கு அனுப்பிவிடுவோம். எப்படி யோசனை? அருமையாக இல்லை?
செய்யலாம். ஆனால் பிரம்மாவோ லாங் லீவ் போட்டுவிட்டு யாகம் செய்ய போய்விட்டார். இப்பொழுது சிருஷ்டி வேலைகளை அவருடைய அசிஸ்டன்ட் வஜ்ரகும்பன் அல்லவா கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
வஜ்ரகும்பன் தானே, விடு கவலையை. அவன் ஒரு மாதிரியான பேர் வழி, அன்பளிப்பென்றாலே அசடு வழிவான்.
அப்படியானால் வேலை சுலபமாக முடிந்து விட்டது என்று சொல்லுங்கள்.
சித்திரகுப்தா, உடனே வஜ்ரகும்பனை அழை.
இப்பொழுதே கூப்பிடுகிறேன். Okay. Hello hello, Yamalokam calling Brahmalokam. Attention mister Vajrakumban, sector 4, order number 483. Okay, thank you. Over. Mahaprabhu, Vajrakumban வந்து கொண்டிருக்கிறார். வாக்கி டாக்கியில் மெசேஜ் கிடைத்தது.
காலதேவனுக்கு என் காலை வணக்கங்கள்.
வா வஜ்ரகும்பா வா, உன்னிடத்தில் எனக்கு ஒரு சிறிய உதவி தேவைப்படுகிறது.
உதவியா? உதவி வேண்டும்.
சொன்னார்கள் சொன்னார்கள்.
இப்பொழுது சொல்லுங்கள், என்ன உதவி வேண்டும்?
எனக்கு உடனடியாக ஒரு மானிட உடல் தேவை. எப்படியாவது தயார் செய்து கொடுக்க வேண்டும்.
லைசன்ஸ் இல்லாமல் மேனுஃபேக்சர் செய்வது சட்ட விரோதமாயிற்றே.
சும்மா ஐயா, பொற்கிழியில் வேணா கொஞ்சம் கீச்சிக்க.
காலதேவா, உடல் தயாரித்து கொடுப்பதில் சில வில்லங்கங்கள் இருக்கின்றனவே.
என்னையா வில்லங்கா?
பிரம்மதேவன் எலும்புகளை எல்லாம் எண்ணி வைத்து விட்டு போயிருக்கிறார். அதிலே ஒன்று குறைந்தாலும் என் எலும்புகளை எண்ணி விடுவார். ஆனால் நான் ஒன்று வேண்டுமானால் செய்யலாம்.
என்ன அது?
சதைகள் வேண்டுமானால் தருகிறேன்.
சதையா?
எஸ், ஃபிளெஷ்.
அது எப்படி சாத்தியமாகும்?
குழந்தைகளை 4.5 பவுண்டு, 5.5 பவுண்டு, 6.5 பவுண்டு என்று படைக்க வேண்டும் என்று பிரம்மாவின் விதி.
ஏன் வச்சிருக்கும்பா இப்போது கிலோகிராம் கணக்கல்லவோ?
தான் வைத்துக் கொள்ளுங்களேன், ஒரே இடைஞ்சலாக இருக்கிறது. உமக்கு ஏதாவது வேண்டுமோ? நான் குழந்தைகளை ஒட்டுமொத்தமாக 4 பவுண்டாகவே இல்லை 2 கிலோவாகவே படைத்து விடுவேன். அங்கே கொஞ்சம் சதை கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு பெரிதாக மூக்கு வைக்க வேண்டும் என்றால் அங்கே வலித்தெடுத்து விடுவேன். அங்கே கொஞ்சம் சதை கிடைக்கும். இன்னும் சதை வேண்டுமானால் இருக்கவே இருக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. அவரை கேட்டால் தொடையை கிழித்து சதையை கொடுத்து விட்டு போகிறார். இப்படியாக சதையை வேண்டுமானால் சேர்த்து விடலாம். உங்கள் கைவசமோ உயிர் இருக்கிறது.
பிறகு உனக்கு என்னதான் தேவை என்கிறாய்?
எலும்பு, எலும்பு தான் தேவை.
<laughs> அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. பூலோகத்திலே மார்க்கண்டேயனுடைய எலும்பை கங்கையில் கரைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அதை ஒரு கலசத்திலே வைத்து அவன் வீட்டு சாஸ்திரிகள் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு வந்து விட்டால் ப்ராப்ளம் சால்வ்டு.
Yes yes.
சபாஷ்! சித்திரகுப்தா, மார்க்கண்டேயன் எலும்பு கலசத்தை எடுத்து வர உடனே ஏற்பாடு செய்.
Okay. Flying squad.
Wait, மூளை
ஆமாம், இவன் எங்கு பிறக்க போகிறான்?
பரதகண்டத்தில்.
பிறகு என்ன, அங்கு மூளையே தேவையில்லையே.
அதுவும் சரிதான்.
நான் வருகிறேன் பிரபு.
வாமா சாவித்ரி, வா வா. நீ விடா மார்க்கண்டேய அஸ்தி கலசத்துக்கு மாலை போட்டு தான் போற. அதனால நான் திரும்பி வந்துட போறானா? உன் திருப்தியை நான் எங்க எடுக்கணும்? போமா, போ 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 போ. ராம ராவணயோர் யுத்தம்.
மார்க்கண்டேயன், என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டீங்க. உங்களை மறக்கவும் முடியல, இங்க இருக்கவும் முடியல. மனமாறுதலுக்காக மதுரையில இருக்கிற மாமா வீட்டுக்கு போய் நிரந்தரமா அங்கேயே தங்கிடலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இதுதான் நான் உங்களை பாக்குற கடைசி தடவை. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வரட்டுமா?
இதுதான் மார்க்கண்டேயனுடைய அஸ்தி கலசம். அதை எப்படி கண்டுகொண்டாய்? நீ கிங்கரனாகவே இருந்து ரிட்டையர்டாக போகிறாய். சாவித்திரி மார்க்கண்டேயனுடைய அஸ்தி கலசத்திற்கு மாலையை மாட்டாமல் மற்றவருடைய கலசத்திற்கு மாலையை மாட்டுவார். மாட்டையா? போவோமா? போவோமே.
இந்த புறம் இன்னும் கொஞ்சம் சதை.
ஓஹோ, முடியில் ஒரு சிறு திருத்தம், ஸ்கெட் கட்டிங்கில் ஒரு கட்டிங் குறைகிறது. பிரபு, உருவம் தயாராகிவிட்டது.
வஜ்ரகும்பா, நீ மிகவும் சாமர்த்தியசாலி.
ஆமாம் ஆமா.
சித்திரகுப்தா, இவன் உடலிலே ஜீவ அணுக்களை செலுத்து, அப்பொழுதுதான் அவன் உயிர் பெறுவான்.
ஜீவனுக்கு விரயம் பண்ணாதீர்கள்.
மார்க்கண்டேயா, இப்பொழுது உனக்கு சந்தோஷம் தானே? சரி மார்க்கண்டேயா, இனி உன் இஷ்டம் போல் பூலோகத்தில் இருக்கும் வீட்டுக்கு செல்லலாம்.
Thank you sir. வரையா சீனா குணா.
கிண்டல
இன்னும் எங்கடா ஆயிட்டு போறீங்க? Hello, how are you?
தனியா விட்டு போறீங்கடா.
அடே வாங்க, ஓகேவா? கடைசியில் நீங்களும் இங்கதான்.
என்ன என்ன ஸ்நானமா?
அப்பா.
அரே ரே ரே, மார்க்கண்டேனா வாடா.
ஆமா, நீங்க எங்க எங்க?
அறிவு கெட்டவனே, விதி முடிஞ்சு போச்சு, இங்க வந்துட்டேன்டா.
அப்படின்னா நீ செத்து போயிட்டியா? Very good. அந்த வீட்டு சாவியை கொஞ்சம் கொடு.
சாவியாவது பூட்டாவது, வீடு வாசல் ஸ்கூட்டர், உன் பிராவிடன்ட் ஃபண்ட் பணம், இதெல்லாம் எனக்கு எதுக்குடா? எல்லாத்தையும் ரேஸ்லயே விட்டேன்டா. ஆனா ஒண்ணு தெரியுமோ, ஒரு குதிரை கூட வரல. ஆமா, இங்க ஏதாவது ரேசு கீசு உண்டா?
கர்மம்.
அதுக்கு இல்லடா, குதிரைய பாக்கலைனாலும் கொம்ப பார்த்தேன், மாடு கீடு இது மாதிரி இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு.
நீ திருந்தவே மாட்டப்பா. கேடோ கட்டுப்போ, திரும்பி வர மாட்டல. ஆள விடு. சாவித்திரியை கட்டிக்கிட்டு எப்படி வாழ்ந்து காட்டுறேன் பார்.
சாவித்திரியா? அவ எங்க இருக்கா?
ஏ, அவளையும் வச்சு ரேஸ் ஆடிட்டியா?
அது இல்லடா, நீ செத்து போன உடனே உன்னை மறக்க முடியலையேங்கிறதுக்காக ஒரு மனமாற்றத்துக்காக மதுரைக்கு போயிட்டாரா?
என்னது, சாவித்திரியும் இல்ல, வீடும் இல்ல, வேலையும் இல்லையா?
இல்ல, இல்ல.
யமா!
பிரபு, இது தஞ்சாவூர் சீவல், இது கும்பகோணம் வெத்தலை, இது திருச்சி பன்னீர் புகையிலை.
தஞ்சாவூரை கொடு.
இந்தாருங்கள்.
உட்கார் சித்திரகுப்தா.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
பரவாயில்லை, உட்கார்.
இன்றுதான் பிரபுவின் முகத்தில் நான் மந்தஹாசத்தை காணுகிறேன்.
ஏமா
மீண்டும் மார்க்கண்டேயனா?
ஏன் மார்க்கண்டேயா, நீ விளையாடுவதற்கு நாங்கள் தானா கிடைத்தோம்?
நானா விளையாடுற? பாரு, இந்த விஷயம் ரொம்ப சீரியஸா போச்சு. நீ என்ன மாத்தி தூக்கிட்டு வந்துட்ட. இப்ப என்னாச்சு தெரியுமா? என் வீடு போச்சு, வேலை போச்சு, ஸ்கூட்டர் போச்சு, என் சாவித்திரியும் போயிட்டானா. இனிமே அங்க போய் நான் என்ன செய்ய போறேன்? பாரு, உன்னோட எனக்கு அனாவசியமா பேச்சே வேண்டியதில்லை. ஏங்க, இந்த சிவனோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
பிரபு.
மார்க்கண்டேயா, ஆவோ என்றால் ஏன் ஹைலெவலுக்கு போகிறாய்? அடிமட்டத்திலே சரி செய்து கொள்ளலாமே. சித்ரகுப்தா, விதி டிபார்ட்மெண்டின் சீஃபை கூப்பிடு.
எஸ் பாஸ். அப்படியாகட்டும். Sector 420, code 407, Mandakini, report here.
காலதேவனுக்கு என் காலை வணக்கங்கள்.
வா மந்தாகினி, பிரம்மதேவன் ஒரே உருவம் போல் 7 பேர்களை படைக்கிறார் என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
தெரியும் பிரபு.
நல்லது. மார்க்கண்டேயன் போல் உருவம் கொண்ட மற்ற 6 பேர்களின் விதியை கூறு.
அந்த 6 பேர்களில் ஏற்கனவே 3 பேர்கள் இறந்து விட்டார்கள். மீதம் இருந்த 3 பேர்களில் ஒருவன் இங்கிலாந்தில் இருக்கிறான், இன்னொருவன் பூனாவில் இருக்கிறான், மற்றொருவன் மதுரையில் இருக்கிறான்.
மதுரையா? அவனுடைய விதியை கூறு.
அவன் பெயர் கண்ணப்பன். அவன் மதுரையில் மேற்காவணி மூல வீதியில் வசிக்கிறான். அவன் ஒரு காலேஜ் ப்ரொஃபசர்.
அப்படியா? அப்படி என்றால் கவலை விட்டது.
இல்லை பிரபு, அதிலும் ஒரு சிறு சிக்கல் இருக்கிறது.
சிக்கலா? வாட் சிக்கல்? ஓ ஓ, அப்படியா? மார்க்கண்டேயா, வேற வழியே கிடையாது. நீ இன்னும் சிறிது காலம் இங்கு தங்கியே தீர வேண்டும்.
மிஸ்டர் மார்க், தக்க தருணம் வரும்பொழுது நாங்களே உன்னை பூலோகத்திற்கு அனுப்பி வைப்போம்.
என்னுடைய அனுமதியின் பேர். சரி.
நான் பூலோகம் போறதுக்குள்ள சத்தியமா சாவித்திரி கிழவி ஆயிட போறேன். கர்மம் என் தலையெழுத்து இருக்கேன்.
அம்மா பிஸ்கெட் இருடா. இந்தா, இந்த இடத்துல என்ன இருக்குன்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? வெறும் கட்டாந்தரையும் காட்டு செடியுமா இருக்கு. இத பாக்கவா பிக்னிக்குன்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் இங்க என்ன இல்ல? இப்படியே பொடி நிறைய ஒரு 8 கிலோமீட்டர் 6 தப்படி நடந்தீங்கன்னா ஒரு சின்ன அருவி அழகா கொட்டிக்கிட்டு இருக்கு. பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
அப்போ இங்க என்ன வேலை? அருவிக்கெல்லாம் போயிருக்கணும்.
சரி சரி சரி.
அப்பா, உண்மையிலேயே மார்க்கண்டேயன் இறந்து போயிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னம்மா எப்பவும் அவன் நினைப்பான், மதுரைக்கு வந்து அவனையும் நினைச்சிட்டு இருக்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சாகவே இல்லை. இங்க இருக்கிற மரம் செடி எல்லாத்துலயும் அவர் முகம்தான் தெரியுது.
சரி சரி, வா போகலாம்.
இல்லப்பா, இங்க இருந்தா என் மனசுல இருக்கிற பாரம் கொஞ்சம் குறைஞ்சாப்புல இருக்கு.
சரி, அப்ப நீங்க இரு, நான் போய் சாப்பாட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றேன்.
ம்.
என்னடி அனுஷியா? ஹாய் நிம்மி, என்னடி ஒரு கோஷ்டியா கிளம்பி வந்திருக்கீங்க? உமா தாண்டி வாங்கடி, வந்து உட்காருங்க.
அனுசுயா, ஏதோ அருவியை பார்க்கணும்னு சொன்னீங்க.
என்ன பெரிய அருவி, தண்ணி மேல இருந்து கீழே கொட்டும். நிறைய சினிமால பார்த்தாச்சு.
கரெக்ட்.
ம்.
சரி.
என்னடி அப்புறம் என்னடி?
அது இருக்கட்டும், இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு. எங்கடி எடுத்த?
நான் எங்கடி செலக்ட் பண்ணேன், எல்லாம் அவர் செலக்ட். எக்ஸ்கியூஸ் மீ,
பரவாயில்லடி.
காலேஜ் ப்ரொஃபசர் நீங்க கொஞ்சம் கூட விவசாயம் இல்லை. குழந்தைய தூக்கிட்டு எங்கேயாவது வேடிக்கை பார்க்க போங்க.
இடிக்கியா கண்ணா வா. ஒரு மாதிரி இருக்காளேன்னு பார்த்தேன், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அப்புறம் என்னடி?
அந்த ராகம் பொண்டாட்டிக்கும் டிரைவருக்கும் பூ எங்க இருந்து வருது?
செடியிலேருந்து
செடி எங்க இருந்து வருது?
பூமியிலேருந்து.
பூமி எங்க இருந்து வருது?
பூமி எப்பவுமே இந்த செடிக்கும் கொடிக்கும் நடுவுல. ஹலோ கண்ணா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஆஹா, பூமி எங்க இருந்து வருது?
4 பேருக்கு முன்னாடி கண்ட மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. மானத்தை வாங்குறியே
சொல்லுப்பா, பூமி எங்க இருந்து வருது?
கண்ணா, தெரிஞ்சா சொல்ல மாட்டேன். கழுத்தை சும்மா அறுக்க கூடாதுடா.
மார்க்கண்டே, மார்க்கண்டே, நீங்க உயிரோடு தான் இருக்கீங்களா?
ஐயோ, மார்க்கண்டேயனா? யாரவா? யார் மணி? உனக்கு என்ன வேணும்?
மார்க்கண்டேயன், என்ன உங்களுக்கு தெரியலையா? நான் தான் உங்க சாவித்திரி.
சாவித்ரியா? நான் உன்னை பார்த்ததே கிடையாதே.
ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? செத்து பண்ணதா பொருளை கிளப்பி விட்டுட்டு இப்படி மதுரைக்கு ஓடி வந்துட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அம்மா, நீ யாரையோ நினைச்சுக்கிட்டே என்ன மார்க்கண்டேயன்னு கூப்பிடுற. என் பேர் கண்ணப்பன். நான் மதுரையிலேயே பிறந்து வளர்ந்தவன். அமெரிக்கன் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
நோ, நீங்க பொய் சொல்றீங்க. சத்தியமா சொல்றேன், நீங்க மார்க்கண்டேயன் தான். இந்த கிராப்பை எத்தனை தடவை கழிச்சு விட்டுருக்கேன், இந்த கையை கொத்திட்டு எத்தனை இடங்களை சுத்தி இருக்கேன், இந்த அழகான உதடுகளை.
என்னங்க யாருவா? ஏன் உங்களை தொட்டு தொட்டு பேசுறா?
யாருன்னா புரியலமா, ஏதோ மார்க்கண்டேயன்றா, என்ன சொன்னாலும் விட மாட்டேங்கிறா.
அவதான் உங்களை தொட்டு தொட்டு பேசுறாங்க. உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? யாரடி நீ? என் புருஷன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
இவரும் உங்க புருஷனா? நோ நோ, ஏன் மார்க்கண்டேயன்? நானும் இவரும் மெட்ராஸ்ல எப்படி எல்லாம் பழகினோம். எங்க காதல் தெய்வீக காதல். மார்க்கண்டேயன் என்ன மறந்ததும் இல்லாம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்களா? நீங்க ஏன் மார்க்கண்டேயன், உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னம்மா சாவித்திரி?
பாருங்கப்பா.
மார்க்கண்டேயா?
ஐயோ, அப்பா பைத்தியம் வேற வந்துருச்சு. பேசாம ஓடிடுவோமா?
மார்க்கண்டேயன், உங்களுக்கு என் பொண்ணு என்ன துரோகம் பண்ணா?
ஐயோ சார், நீங்க நினைக்கிற நான் இல்ல சார். சத்தியமா என் பேர் கண்ணப்பன். பாருங்க, விசிட்டிங் கார்டுல கூட வச்சிருக்கேன் சார்.
சாரி சார், நீங்க மார்க்கண்டேயன் மாதிரி இருந்ததுனால நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
ஆமா, யார் இந்த மார்க்கண்டேயன்?
மெட்ராஸ்ல எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல மார்க்கண்டேயன் இருந்தாரு.
அவரும் நானும் ஒன்னா பழகினோம்.
திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் இறந்து போயிட்டான். அவனையே நினைச்சு என் பொண்ணு பைத்தியம் பிடிச்சவ மாதிரி ஆயிட்டான்.
அப்படியா விஷயம்? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். அம்மா, எதுவும் தப்பா நினைக்காத. வேணும்னா அடிக்கடி எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு உன் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ம்
வரேன் வரேன்டி.
ம்
சரியா எழுது. எழுதியாச்சா? பாய், BOY பாய் எழுது. நில்லுங்க. என்ன காய்கறி இது?
எது எது
இது
இதா? கோவக்காயும் பாவக்காயும்.
இதப்ப இப்படி வெக்கம் இல்லாம கேட்டு வாங்கி வந்திருக்கீங்க?
ஏண்டி, நான் என்ன நிரோத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஆஃப்டர் ஆல் வெறும் காய்கறி தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல வெக்கப்பட்டதுக்கு என்ன இருக்கு?
எனக்கு இது பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தோம் வாங்கிட்டு வந்தீங்க. அதாவது நீங்க எது வாங்கிட்டு வந்தாலும் நான் சாப்பிடணும் இல்ல? இத பத்தி தான் எங்க லேடிஸ் கிளப்ல பெண்கள் உரிமையை பத்தி தான் பேசணும். சோ நீங்க என்ன அடிமையாக்கலாம் நினைக்கிறீங்க?
பைத்தியா, இதுக்கு அடிமைக்கு என்னடி சம்பந்தம்? இந்த பாரு, எனக்கு என்னவோ இந்த உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. ஆனா அந்த சாவித்திரி இல்ல, அதான் இந்த பைத்தியம் சாவித்திரி, அது வந்து என்னவோ இந்த மார்க்கண்டேயனுக்கு கோவக்காய் பாவக்காய் ரொம்ப பிடிக்கும், அதையே வாங்கிட்டு போன்னு சொல்லிச்சு. சரி, அது சொல்லிச்சேன்னு சொல்லிட்டு இந்த கோவக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து
அவ ஆசைப்பட்டானா அவளோடய போயிட வேண்டியது தானே?
அது விஷயமா தான் நாளைக்கு பேசலாம்னு சொல்லிட்டேன்.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? எனக்கு காய்கறி தான் சரியா அமையலன்னு நினைச்சேன், கட்டினவனும் சரியா அமையல. இதுவே அமெரிக்காவா இருந்தா இந்நேரம் டைவர்ஸ் பண்ணிருப்பாங்க.
அனு அனு, ஏண்டி சின்ன காய்கறி விஷயத்துக்கு போய் அமெரிக்கா டைவோர்ஸுங்கிற? அது பாவம் உலகம் அறியாத பொண்ணு, விட்டுறி. நான் வேணா போய் வேற கறிகா வாங்கிட்டு வந்துடுறேன். அனு பிளீஸ் அழாதம்மா, நீ அழுதா கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?